நல்ல வேளை எடப்பாடி முதல்வரானார், இல்லைன்னா vishal அதுக்கும் போட்டி போட்டிருப்பார். எங்கு மேடை கிடைத்தாலும் அதை vishal க்கு எதிராக போடப்பட்ட மேடையாகவே நினைத்து முழங்கி வரும் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சிக்கு நேற்றும் ஒரு மேடை கிடைத்தது. விடுவாரா மனுஷன்? விளாசி தள்ளிவிட்டார். சிரிக்க விடலாமா என்ற படத்தின் இசை வெளியீட்டு விழா மேடையில் இவர் பேசியதைக் கண்டு இன்னொரு சிறப்பு விருந்தினரான கே பாக்யராஜே கொஞ்சம் அரண்டுதான் போனார். உங்களுக்கு எந்த ஹீரோவும் கால் ஷீட் கொடுக்க மாட்டாங்க, புதுமுகத்தை வச்சுதான் படம் எடுக்கணும் என்று தன் கருத்தையும் பதிவு செய்துவிட்டு போனார். அட, அப்படி என்னதான் பேசினார் சுரேஷ் காமாட்சி? ஹீரோவுக்கு பில்டப் சீன் யோசிச்சே பல படைப்பாளிகள் காணாமல் போய்விட்டார்கள். ஆனால் ஹீரோக்கள் முப்பதிலிருந்து நூறு கோடிகள் சம்பளம் வாங்க ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களது ரசிகர்கள் அவர்களுக்கு கட் அவுட் வைத்து பாலாபிஷேகம் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் தியேட்டரில் டிக்கெட் எடுக்கும் போது ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு என்று டிக்கெட் விலை வைக்கிறார்கள். ஆக பெரிய நடிகர்கள் அவர்களது ரசிகர்களுக்கே விசுவாசமாக இருப்பதில்லை. நல்லா சம்பாதிச்சுட்டு ரிட்டையர்ட் ஆகும் போது முதலமைச்சர் கனவு வேற. எந்த பெரிய நடிகராவது அரசு நிர்ணயித்த கட்டணத்தில் தான் டிக்கெட் விற்க வேண்டும், என் சம்பளத்தை குறைத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார்களா? தங்களது ரசிகர்களுக்கே விசுவாசமாய் இருக்க முடியாதவர்கள் எப்படி முதல்வராகி ஒட்டுமொத்த மக்களுக்கும் விசுவாசமாய் இருப்பார்கள்? தியேட்டர் டிக்கெட் விலை அதிகம் என்பதால் தான் தமிழ் ராக்கர்ஸில் படத்தை விடுகிறான். தமிழ் ராக்கர்ஸை பொதுமக்களும் கொண்டாடுகிறார்கள். ரசிகனுக்கும் திரையிடுவதற்குமான இடைவெளியை நாம் களைய வேண்டும். அதை விடுத்து யார் மீதும் குற்றம் சுமத்திக் கொண்டிருப்பதில் என்ன பயன்? அவரை வைத்து படமெடுத்த தயாரிப்பாளர்களையே காப்பாற்ற முடியாத vishal எப்படி தயாரிப்பாளர் சங்கத்தை காப்பாற்றப் போகிறார்? நல்ல வேளை இன்றைக்கு ஒருத்தர் முதல்வராகிவிட்டார். இல்லாவிட்டால் vishal கவர்னட்டு போய் நான் முதல்வராகி தமிழ்நாட்டை காப்பாற்றுகிறேன் என்று சொன்னாலும் சொல்வார். ரசிகர்கள் தயவு செய்து பெரிய நடிகர்களை நம்பாதீர்கள். புதுமுகங்கள் நடித்த நல்ல படங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். என் எஸ் கேவிலிருந்து இன்று வரை நகைச்சுவை நடிகர்கள் தான் உங்களை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கிறார்கள். அந்த வகையில் உங்களை சிரிக்க வைக்கும் படமாக சிரிக்க விடலாமாவை எடுத்திருக்கிறார்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றார்.